வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்ம வர்ற ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்துங்க jamakol class 57வது வகுப்பு எடுக்க போகிறேங்க. இது கிட்டத்தட்ட நம்ம நேரடி வகுப்பு இதெல்லாம் தாண்டி ஆன்லைன் வகுப்பாக 57வது வகுப்பாக ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு எடுக்க போகிறேன். இந்த வகுப்பு 2 மாத வகுப்பாக இருக்குங்க. டெய்லி நான் உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ அனுப்பிச்சிருவேன். அது உங்களுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்கள் ஃபோன் வழியாகவோ லேப்டாப் வழியாகவோ டிவி வழியாக கூட இந்த யூடியூப் அக்சஸ் மூலம், அது ப்ரைவேட் மோடில் தான் வருங்க. நீங்கள் உங்களுடைய இமெயில் ஐடி யூஸ் பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் கிளாஸ் வீடியோவை பார்த்துக்கலாம். உங்களுக்கு பார்த்த உடனே சில சந்தேகங்கள் வரலாம். அது உடனே நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்டாவோ வாய்ஸ் மெசேஜாகவோ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதில் ரிப்ளை கொடுப்பேங்க. அதில் சிலருக்கு கன்ஃபியூஸ் ஆகும்போது அந்த வாரத்தோட எண்டில் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் ஜூம் வகுப்பு, லைவ் 1-to-1 zoom வகுப்பு, அதில் உங்களுக்கு உங்களோட சந்தேகங்களை பூரா கிளாரிஃபை பண்ணுவேன். அது இல்லாமல் எக்ஸாம்பிள் சார்ட்டை போட்டு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவேங்க. ஒருவேளை ஒரு சிலர் அந்த வகுப்புலையும் கூட கலந்துக்க முடியாத சூழல் வரலாம். அவங்களுக்கு அடுத்த நாள் அதை ரெக்கார்டட் வீடியோவை கொடுத்துருவேன். அப்போ இந்த ஜூம் வகுப்பும் உங்களுக்கு கிடைச்சிரும், ரெக்கார்டட் வீடியோ கிடைச்சிரும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 60-62 வகுப்புகள் வீடியோ வகுப்பாக வருங்க. 2 மாதம் முழுக்க சித்திரை வைகாசி மாதம் ஏப்ரல் 14லிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இந்த வகுப்புகள் இருக்கும். இந்த வகுப்புக்கு அடிப்படை ஜோதிட நாலேஜ் இருந்தால் மட்டும் போதுங்க. நம்ம பேசிக்கிலிருந்து ஹையர் வரைக்கும் நம்ம இந்த வகுப்பில் எடுக்க போகிறோம். இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக அந்த பாடம் முடியும் போது அவங்களே பிரசனத்தை போட்டால் டக்கு டக்குன்னு சொல்கிற மாதிரி நான் உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுருவேன். அந்த மாதிரி தான் ட்ரெயின் அப் பண்ணியிருக்கேன். இது கிட்டத்தட்ட நிறைய மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் மூலம் ஜாமக்கோள் பிரசனத்தை நான் கற்றுக் கொடுத்து நிறைய அவங்கவுங்க வாழ்க்கையில் பயன்படுத்துகிறாங்க. ஏன் கிரிக்கெட் இப்போ நடக்குது, IPL நடக்குது, நம்ம மாணவர்கள் எக்கச்சக்கமான மாணவர்கள் நம்ம வகுப்பினோட பாட சாராம்சத்தை வச்சுக்கிட்டு நடத்துகிறாங்க.
ஏன் ரேஸுக்கு பயன்படுத்துகிறாங்க, கிரிக்கெட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க, பங்கு மார்க்கெட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க, பிஸ்னஸுக்கு பயன்படுத்துகிறாங்க, ட்ராவலுக்கு பயன்படுத்துகிறாங்க, மெடிக்கலுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஏன் ஜோதிடர்கள் தனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் என்ன கேள்வி கேட்பாங்க, அவங்க உண்மையை சொல்கிறாங்களா இல்லையா, இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு ஜாமக்கோள் பிரசன்னத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இது வெறுமனே ஒரு ஆசிரியராக இருந்து மட்டும் இல்லை, தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பிரசன்னங்கள் பார்த்த அனுபவத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியில் படித்த மாணவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, ஜெமினியில் ஜாமக்கோள் பிரசன்னம் எப்படி எடுப்பாங்கன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. நிச்சயமாக அது ஒரு நல்ல பாடமாக இருக்கும். ஒரு ஜோதிடராகவோ அல்லது ஜோதிட ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நிச்சயமாக கலந்துக்கோங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட சர்டிஃபிகேஷன்ஸ், இந்த மாதிரி ஜாமக்கோள் பிரசன்னம் இந்த டேட்ல இந்த டேட் வரைக்கும் கற்றுருக்காங்கிற அந்த சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுப்போம். இதுக்கான கட்டணத்தொகை மற்ற விவரங்களை எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஜோதிடம் பலன்கள் சொல்லுவதற்கான துல்லிய தன்மை, சரியான வழிகாட்டுதலுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் பெரிய உதவியாக இருக்குன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். வர்ற ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து வகுப்பு தொடங்குதுங்க. இந்த வகுப்பு தொடர்ந்து 2 மாத வகுப்பாக இருக்கும். சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து வகுப்பு ஜாமக்கோள் வகுப்பு ஆரம்பம். மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.